சார், இந்த ரயில் தொடர்பான விபத்துக்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் நிறைய நடைபெற்று வருது. தமிழகத்திலே பார்த்தோம்னா திருச்சி பக்கத்தில், அப்புறம் இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயினுக்கு ஒரு இது நடந்ததாக சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நேற்றைய தினம் பெரம்பலூர்லேருந்து ரயில் போயிருக்கு. அதில் வந்து ஒரு ஒன்றரை அடி நீளம் உள்ள ஒரு இரும்பு துண்டை திட்டமிட்டே வச்சுருக்காங்க. இது வச்சா கண்டிப்பாக ஒரு தடம் புரளக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னே வச்சுருக்காங்க. அதை வந்து டிரைவர் அவர்கள் வந்து ரொம்ப சூதகமாக அதை கையாண்டு வண்டியை ஸ்லோ பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அது மேலே அதை ஏறி போய் அது உடஞ்சிருக்கு. அதன் பிறகான விசாரணை இப்போ தொடங்கியிருக்கு சார். இந்த ரயில் மூலமாக விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நிறைய நடைபெறக்கூடிய விஷயங்களை பார்க்குறோம் சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர், ரயில் விபத்து என்பது வேறு, ரயிலை கவிப்பதற்கான சதி என்பது வேறு. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் நக்சல்கள் ரயிலை கவித்ததுக்கு சதி பண்ணி கொண்டிருந்தார்கள். அது நிறைய செய்தி வரும், சதியா சதியான்னு வரும். இந்தியா முழுக்க இது நடந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த நக்சல்கள் எதை செய்தார்களோ அதை இன்றைக்கு ஜிஹாத்திகள் செய்கிறார்கள். பாகிஸ்தான்லேருந்து வாய்ஸ் ஆஃப் ஹொரைசான்னு ஒரு வலைத்தளம், அது பாகிஸ்தான் தான் நான் நம்புகிறேன். அதில் ரயில் ஜிஹாத் எப்படி பண்ணுறதுன்னு கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ரயில் பயணிகளை எப்படி கவு ரயிலை எப்படி கவிழ்ப்பது? நீங்கள் ஒரிசாவில் நடந்த ஒரு மகா பெரிய விபத்து, விபத்துன்னு சொல்லப்பட்டது, ஆட்டோமேட்டிக் சிக்னல் பிரச்சனைன்னு சொல்லப்பட்டது. ஆட்டோமேட்டிக் சிக்னல் எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு கீழே வந்தது. அதை யார்? ஆட்டோமேட்டிக் சிக்னல்னாலும் ப்ரோக்ராமிங்கை வச்சு தானே வருது. அதான் பிரச்சனை. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த சம்பவத்தையும் நீங்கள் சொல்கிறீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் அலிகாரில் இதே மாதிரி ஒரு ரயில் விபத்து, குட்ஸ் வண்டி. அதுக்கு முன்னால் வெஸ்ட் பெங்கால், அதுக்கு முன்னால் இப்போ சமீபத்தில் சபர்மதி சபர்மதி நடந்த உடனே அஸ்வினி வைஷ்ணவ் சொன்னார், இது வந்து தெளிவான சபட்டேஜ்.
யூபியில்
சபட்டேஜுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். சபட்டேஜ்னு சொன்னது மட்டுமல்ல, இன்னைக்கு காலையில் இப்போ செய்தி என்னன்னா அதுக்கு எஃப்ஐஆர், அன்னோன் பர்சன் எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது சதி என்பது எங்கே வருகிறதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ எல்லா இடத்துலையும் எங்கேயாவது ஒரு இடத்துல அரசு மேலே அதிருப்தியை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. பாஜக அரசு மேலே அதிருப்தி, பெங்காலில் அரசு மேலே அதிருப்தியை உருவாக்கியாச்சு, பாகிஸ்தானில் இருக்கிற ஏற்கனவே உள்ளடி சண்டை அழகாக நடந்து கொண்டு இருக்கிறது. மோடி மேலே அதிருப்தி உருவாக்கத்துக்கு என்னெல்லாமோ முயற்சி பண்ணாங்க. ஒரு சிஏஏ நடந்தது, ஒரு விவசாய போராட்டம் நடந்தது, இன்னும் கூட இப்போ பங்களாதேஷ் மாதிரி இந்தியாவில் வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல மக்களுக்கு இந்த அரசாங்கம் மேலே கோபம் வரும்.
அப்போ யாரை டார்கெட் பண்ணுறது? நல்ல ஹைலி எஃபெக்டிவ். அதாவது நீங்கள் பாருங்கள், எக்கனாமிக் குரோத்துக்கும் ரயில்வேக்கும் சம்மந்தம் இருக்கான சம்மந்தம். நீங்கள் உண்மையை புரிந்து கொள்ளணும்னா பிரிட்டிஷ்காரன் ரயில் போட்டான்னு சொல்லுவீங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரன் ரயில் போட்டதுக்கு காரணமே இங்கேருந்து எல்லாத்தையும் கடத்திட்டு போட்டது தான். அது ரொம்ப தெளிவாக தெரியும். ஆகையினால தான் பிரிட்டிஷ்காரன் வந்து ரயில்வே பட்ஜெட் தனியாக போட்டான், நம்ம வந்து ரயில்வே பட்ஜெட் மாற்றிட்டோம். இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரயில்வே பட்ஜெட் ஏன் போட்டான்னா அவனுக்கு கடத்தலுக்கு அது தேவைப்பட்டது, அது தனியாக அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண வேண்டியது, அதெல்லாம் தனியாக பண்ணான். நாம் இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவில் பட்ஜெட்டெல்லாம் நம்ம மெர்ஜ் பண்ணிட்டோம், ரயில்வே பட்ஜெட்டை மெர்ஜ் பண்ணிட்டோம். அப்போது அந்த ரயில் என்பது எக்கனாமிக் குரோத்துங்கிறத ரொம்ப தெளிவாக பிரிட்டிஷ்காரன் புரிஞ்சு வந்து பிரிட்டிஷ் அதாவது இந்தியன் எக்கனாமிக் குரோத்துக்கு ரயில் தான் அதிகமாக சேவை பண்ணுது. அப்போ இன்னைக்கு எக்கனாமிக் குரோத்து மோடி எதை டார்கெட் பண்ணுறாரு? ரயில்வேயை டார்கெட் பண்ணுறார். வந்தே பாரத்தா, புல்லட் ட்ரெயினா, அடுத்து வேறு ட்ரெயின்களா? அப்படின்னா வந்தே பாரத் ட்ரெயின் வந்தாச்சுன்னா பேசஞ்சர் மட்டும் இல்லைங்க, நீங்கள் சரக்குகளுக்கும் அடுத்தாப்புல வந்தே பாரத் வரும் என்று சொல்கிறாங்க. வந்தே பாரத் சரக்கு ரயிலும் வரும் அப்படிங்கிறாங்க. சரக்கு ரயிலுக்கு தனி ட்ராக்கு அப்படிலாம் இப்போது அடுத்த டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போது எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை எப்படி சபட்டேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னால் உள்ள விஷயம். இன்றைக்கி அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ரொம்ப சிறந்த மினிஸ்டராக இருக்கிறார். அவங்க யாரை டார்கெட் பண்ணுறாங்க? யார் யார் புத்திசாலி, இவெல்லாம் இந்த மினிஸ்டரில் இருக்கக்கூடாது, இவன் மேலே அதிருப்தி. அப்போ மாதம் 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 ஒரு ஆக்சிடெண்ட் வந்தால், இப்போது தமிழ்நாட்டில் ஒரு புத்திசாலி ஒரு ட்விட்டரிஸ்ட் இருக்கார், சுமந்த் ராமன் ஒரு புத்திசாலி ட்விட்டரிஸ்ட். அவர் என்ன பண்ணுறாரு, டுடேஸ் ரயில் ஆக்சிடெண்ட் அப்படின்னு எழுதுறாரு. அப்போ என்ன வன்மம் இருக்குன்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு என்ன வன்மம் இருக்குது? ஏன் டுடேஸ் அப்படின்னு நட அதாவது are you part of tool கிட்னு கேட்க வேண்டியிருக்கிறது. டுடேஸ் ரயில் ஆக்சிடென்ட்னு ஒருத்தர் தலை போடுறதா இருந்தாங்கன்னா அது எப்படிங்க புதுசாக வரும்? நீங்கள் எல்லாத்தையுமே சபட்டேஜ்னா அரசாங்கம் சொல்லுகிறது. அப்போ அரசாங்கத்தை நம்பாமல் டுடேஸ் ரயில் ஆக்சிடென்ட் நீங்கள் போட, அப்போது இது ஒரு டூல் கிட்டாக பார்க்க. இந்த டூல் கிட்டை யார் ஆப்ரேட் பண்ணுறா? ஜிகாத்திகள் ஆப்ரேட் பண்ணுகிறார். அப்போ தமிழ்நாட்டில் இது நடந்திருக்குன்னா தமிழ்நாடு not isolated. West பெங்காலில், அலிகாரில், யூபியில் கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றா தான் வருது. எனக்கு இதில் பெரிய வித்தியாசமே நான் பார்க்கல. அப்போது ஒரு நல்ல பெர்ஃபார்மிங் மினிஸ்டர் மேலே நீங்கள் இது பண்ணிடணும். அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்த இந்த விஷயம், ஏன்னா அலிகரில் பாருங்கள், அந்த மோட்டாரினுடைய அந்த ரிங்கை தூக்கி வைக்கிறான். அப்போது ஒருத்தன் தண்டவாளத்தில் ஒரு பொருளை வைக்கிறான்னா மோட்டிவ் இல்லாமல் வைக்க மோ வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவனுக்கு தெரியும் ரயில் வரும் தெரியும், இதனால் ரயில் கவுந்துரும் தெரியும். ஒரு காலத்தில் கல்லை வச்சுட்டு இருந்தாங்க, இப்போ என்னெல்லாம வைக்கிறாங்க. அப்போது ரொம்ப தெளிவான இது சபட்டேஜ். இதுக்கு பின்னால் யார் இருக்கா? ஏன்னா தமிழ்நாட்டில் இனிமேல் ஜிகாத்திகள்ங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. தமிழகம் வந்து ஜிகாத்திகளை கண்டிக்கிற நிலைமையில் இல்லை. அவர்கள் சொன்னால் கேட்குற இடத்துல தான் இந்த அரசாங்கம் இருக்குது. அதனால் ஒரு ஆபத்தான ஒரு விஷயமாகத்தான் இதை பார்க்குறேன். தமிழ்நாடு அரசாங்கம் அப்படின்னு நான் இதில் சொல்லத்துக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா ரயில்வேனா மத்திய அரசாங்கம். ஆனால் யார் ஊக்குவிக்கிறார்கள், எங்கே இந்த ஜிகாத்திகள் வளர்ந்தார்கள் அப்படின்னா அதுக்கு தமிழ்நாடு அரசை மட்டும்தான் குற்றம்.